வணக்கம், நான் வேல ராமமூர்த்தி பேசுறேன். தேசிய தலைவர் திரைப்படம் பார்த்தேன். எனக்கு விவரம் தெரிய ஏறக்குறைய ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தேவர் திருமகனை வந்து நான் என்னுடைய ஒன்பது வயசுலேயே நான் ஐயா ஐயா கையால என் கையால ஐயாவுக்கு நான் மாலை ஓட்டாள் எங்க பெருநாளி கிராமத்துல. அந்த பாக்கியம் பெற்றவன் நான். தொடர்ந்து நான் ஒரு ரைட்டரா இருக்கிற காரணத்தினால வந்து பல்வேறு விஷயங்கள் குற்றப்பரம்பரையும் நாவலே எழுதினான் நான். ஆஹ் இவ்வளவு விஷயங்களை பண்ணி வர்ற போது எனக்குன்னு உள்ளுக்குள்ள அவரை அருகிருந்து எங்க ஊருக்கும் பசுமூலுக்கும் பெருநாளைக்கும் பசுமூலுக்கும் எட்டு மைல் தான். ஐயாவோட இறுதி ஊர்வலத்துல கலந்துக்கிட்டாள் நான். என்ன ஒன்பது வயசு, ஆமா ஒன்பது பத்து வயசுல அரைக்கால் டவசரோட பல கம்மாய்களை நீந்தி நீந்தி நான் பசும்பொண்ணுக்கு போனாள். அந்த பாக்கியம் எனக்கு இந்த கூட்டத்திலே எனக்கு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு ரைட்டரா இருக்கிற போது இவரை தேவர தேவரையாவை பத்தி ஒரு விஷயம் பண்ணணுமே பண்ணணுமே பண்ணணுமே, யாரார பத்தியே வரலாம். இன்னைக்கு இருக்கிற அரசியல் உலகத்திலையும் சரி, ச பல சரித்திர நாயகர்களை பற்றி எத்தனையோ பயோபிக் வந்திருக்கு. ஆனா இவரை பத்தி வரணுமே வரணுமேன்னு எனக்கு ஆசை ஆசை. அதே நேரத்துல உள்ளுக்குள்ள ஒரு பெரிய அச்சம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒருவேளை யார் கைகளை மாட்டி ஏதாவது தப்பு தவறா சொல்லிடுவாங்களோ அப்படின்னு ஒரு அச்சம் இருந்துகிட்டே இருந்துச்சு எனக்கு. இந்த படம் பார்க்கிறவரை படம் பார்க்க நுழையும் போது எனக்கு அந்த அச்சம் இருந்துச்சு. ஆனா உண்மையிலேயே ஆஹ் இயக்குனர் அண்ணன் அவர்கள் அவர்களெல்லாம் நாங்கள் சின்ன வயசுலேயே ரசிகர்களாங்க. என்ன தான் வந்து ஒரு ஒரு நான் நான் ஒரு இயக்குனராக காட்டிட்டேன். அப்படி ஒரு அற்புதமா. இன்னொன்னு, இது வந்து ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டு வாழ் வாழ்க்கை. அவர் தேவரம்மை இறந்தே அறுபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. ஐம்பத்தஞ்சுல ஐம்பத்தஞ்சு வயசுல சாகுறாரு. ஏற்கனவே நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட இன்றைய இன்றைய தேதி வரைக்கும் அவர் பிறந்ததுல இருந்து இந்த இதை வந்து ஆஹ் அவருடைய வாழ்க்கையை பற்றி பேசுகிற ஒரு படத்திலோ எழுத்திலோ என்னென்ன விஷயம் முக்கியமா இருக்கணுமோ, ஏதாவது விட்டு போ விட்டு போ போயிடக்கூடாதுன்னு நினைக்கிற போது அத்தனை விஷயங்களையும் அத்தனை விஷயங்களையும் தெளிவாக, இன்னொன்னு எவர் மனசும் புண்படாதபடி, இன்னொன்னு சொல்ல வேண்டியதை துணிஞ்சு சொல்லிடுறேன். யாரும் சொல்ல முடியாது. இப்ப நானே இதை எழுதியிருந்தால் கூட அஞ்சுவேன், இது அப்படி வந்துருமா அப்படி வந்துருமா. அருமையா சொல்லி அருமையா இருக்கு. அண்ணன் பஷீர் அவர்கள் ஒரு தடவை தான் சந்திச்சேன். மதுரை விமா சென்னையிலேருந்து நான் மதுரையிலேருந்து சென்னைக்கு வர்ற ரெண்டு பேரும் ஏர்போர்ட்ல சந்திச்சோம். அன்னைக்கு அண்ணனை சந்திச்சேன். என்ன படம் துவங்குற போது பார்த்தீங்கன்னா பஷீர் அண்ணன் பஷீர் அண்ணன் அப்படி ஒரு வருது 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 ஒரு கட்டத்துக்கு மேல இறுதி வரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண் முன்னாடி அவர் தான் நிற்கிறார், தேவர் மகன் தான் நிற்கிறார். என்ன அப்படி அவர் முழுசா தன்னை ஒப்பு கொடுத்து அவற்றை அன்னை அப்படி வேலை வாங்கி ஒரு மிகச்சிறந்த இது வந்து ஆயிரம் ஆயிரம் லட்சம் விமர்சனங்கள் வரும்னு அஞ்சு யாரு கை வச்சாலும் பயப்படுற இடம். அப்படி இருந்தா வந்து அப்படி ஒரு அற்புதமான ஒரு ஒரு காவியமாக, உண்மையிலே காவியம் தான் அப்படி பண்ணியிருக்காங்க. இதை தயாரிப்பாளர் எஸ் எஸ் ஆர் சத்யா என்ன துணிஞ்சு இந்த விஷயங்களை பண்ணியிருக்காங்க. ஏன்னா பொருளாதாரம் எல்லார்கிட்டையும் இருக்கு, காசு எல்லார்கிட்டையும் இருக்கு, யாருக்கு இந்த துணிச்சல் வந்தது? அதான் அவங்க செஞ்சிருக்காங்க. அது வந்து இந்த சமூகத்துக்கு, அந்த சாதிக்குன்னு சொல்லலை, இந்த சமூகத்துக்கான பெரிய ஒரு கடமையை அவர் தயாரிப்பாளர் பண்ணியிருக்காரு. ஆஹ் என்னுடைய பிள்ளை ரத்னவேல் பாண்டியன், இதில் சம்பந்தப்பட்ட எல்லாரும், இதுக்கு மேல இசைஞானி இளையராஜா அதெல்லாம் வந்தது பெரிய வரம். இல்ல அந்த க கடைசி சாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கு, அப்படி இருக்கு. எல்லாத்தையும் பல இடங்கள்ல கண்கலங்க வச்சுட்டாரு. இயக்குனர் ரம்யம் எல்லாரும் அப்படி வந்து உட்கார்றாங்க. ராதாரவி எல்லா பேரும் அப்படி வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த தேர்வு இவர்கள் அந்த காஸ்டிங் ஆட்களை தேர்வு பண்ணது, வாங்கினது, விஷயங்களை அடுக்குனது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சல்லு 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 பெரிய பெரிய விஷயங்கள் முதலமைச்சர் சம் பீஸ் கமிட்டி மீட்டிங்லாம் அப்படி போகுது. ஒவ்வொரு விஷயம் தூங்குற விஷயம் அப்படி போய்கிட்டே இருக்கு. இந்த அடுக்கிக்கிட்டே போற போது போற இந்த இது கூட வந்து சாதாரண பாமரனை வந்து உட்கார்ந்து படம் பார்த்தாலும் புரியுற மாதிரி பண்ணிருக்கு. அதான் பெரிய விஷயம். ஏன்னா பாஸ் ஆகி ஓடிடும், என்னடா சொல்றாங்க அப்படின்னு தெரியாம போயிடும். இது ஒவ்வொன்றா அடிக்கிட்டு அப்படி இப்படி வச்சுக்கிட்டே சீட்டுக்கிட்ட மாதிரி வச்சுக்கிட்டே போறாரு. ஆனால் எல்லாருக்கும் புரியுற மாதிரி பண்ணிட்டாரு. இந்த குழுவுக்கு ஒட்டுமொத்தமா அண்ணன் பஷீர் அண்ணன், அண்ணன் அரவிந்தராஜ் அண்ணன், சத்யா, சகலருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான ரொம்ப சந்தோஷமான ஆஹ் வாழ்த்துக்களையும் ஆஹ் இனம் சார்ந்த நன்றியும் தெரிவிச்சுக்கிற நன்றி, வணக்கம்.
தம்பியோட முதல் படம்.
ஆமா தம்பி, இவர இளைய தேவராக நடிச்சிருக்காரு. அது அந்த சாட்டு வச்சிருப்பாரு அண்ணன் பாருங்க. அவருடைய வேட்டியை தூக்கி கட்டின மணிக்கு இந்த படத்துல வந்து அந்த ஒரு இடத்துல வேட்டியை தூக்கி கட்டியிருக்காரு தேவருமே. அந்த தண்ணியில் நடந்து போவார். ஏன்னா அவர் அப்படி அவர் நடக்க விட்டு இவர் அப்படியே அப்படி அப்படி போறது இல்ல. சூப்பர், உண்மையிலேயே நீ பெரிய வரம் வாங்கி வந்தவன், அந்த கேரக்டர் உனக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
தேசிய தலைவர் அவர் வந்து நிறைய பேர் சாதி தலைவரா பாக்குறாங்க, அது எப்படி?
ஏங்க அது அரசியலுங்க, அது அரசியல், தேவையில்லாத அரசியல். எந்த எந்த புழுதி மறைச்சாலும் சரி, என்ன எந்த சூறை காற்று மறைச்சாலும் சரி, எந்த தூசி துப்பட்டை மறைச்சாலும் சரி, அது வந்து அந்த நெருப்பை வந்து மறைக்கவே முடியாது. அவர் வேறதான். என்ன இன்னொன்னு, நம்ம அவரை பற்றி எதிர்கருத்துகள் சொல் சொல்கிறவர்களை விட நாம் பயப்படுறது உள்ளுக்குள்ள இருக்கிறவன் அவரை சரியா தெரிஞ்சிருக்கானா, அவருடைய அவருடைய வாழ்க்கையை, அவருடைய அரசியலை, அவருடைய ஆன்மீகத்தை இவன் தெரிஞ்சிருக்கானாங்கிற கவலை எனக்கு ரொம்ப உண்டு. அப்படி தெரிஞ்சிருந்தா இவன் வேற மாதிரி ஆயிருந்தான். அச்சமே தேவையில்லை, அடுத்தவரை பத்தி கவலையப்பட வேண்டியதில்லை. அவரை போய் ஜாதிய தலைவன் சொல்றவன் அது முழுக்க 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 துவேஷமான அரசியல். அவரை எப்படி சொல்ல முடியும்? எல்லாத்தையும் இழந்தவங்க, எல்லாத்தையும் இழந்தவன். எவன் இழந்தேன் தமிழ்நாட்டு அரசியல்ல? அள்ளி குமிச்சிருக்கேன், அத்தனையும் கொடுத்தாரு அவர். வார்த்தைகளிலிருந்து, அவருடைய மேடை பேச்சிலிருந்து, பிரசங்கத்திலிருந்து எதுலையாவது பாருங்க, நான் சொல்ல மாட்டேன். எடுத்த உடனே முதல் ஆரம்பிக்கிற போதே என்னுடைய அரிஜன சகோதர சகோதரின்னு ஆரம்பிப்பார் பேச்சைய பொதுக்கூட்ட மேடைகள்ல. அப்படி இருந்தவர். ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது ஒண்ணு பண்ணைன்னா என் நெஞ்ச பிளந்துக்கு எவன் சொல்லுவேன். இன்னும் ஒண்ணு, அவன் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி போலியான பேச்சுக்களை மேடையில் பேசி நடிச்சுக்கிட்டு அவர் வாழணும் பொழைக்கணும் அவசியமே இல்லை. இன்னைக்கு நான் பார்த்தவங்க, நான் பார்த்தவன் எங்க ஊர் பெருநாளைக்குன்னா வருவாரு. வந்தா இந்த ஐயா தான் பிரசிடென்ட், வேலுசாமி வேணா தான் பிரசிடென்ட். ஏற்பெருமாலாம் இப்ப ரொம்ப வளர்ந்து வர்ற காலம், பிகேஎம்லாம் வளர்ந்து வர்ற காலம். அப்ப சின்ன வயசுல பூரா மாட்டு வண்டி, தட்டு வண்டியிலையும் மாட்டு வண்டியிலையும் கெட்டிக்கிட்டு சுத்தி இருக்கிற பட்டிகள் எல்லாம் நூத்துக்கணக்கான வண்டிகள். என்ன யாரோ உள்ள சொன்னாங்க, எல்லா எல்லா சாலைகளும் ரோமை நோக்கி நல்ல எல்லா சாலைகளும் பசும்பொன்னை நோக்கின்னு ஒரு யூடியூப்ல யாரோ சொன்னாங்க. ஒரு விஷயங்க, இன்னொரு விஷயம் நான் எல்லா மேடைகளையும் சொல்றேன், எத்தனை தலைவர்களை இந்த இந்திய உலக வரலாற்றில் அரசியல் வரலாறு நம்ம பார்த்திருக்கோம். எத்தனை தலைவர்கள், லெனின்ல இருந்து மார்க்ஸ்ல இருந்து எவ்வளவு பேரை பார்த்துட்டு வந்துட்டோம். இந்தியாவில் இது காந்தியில இருந்து நேருல இருந்து எத்தனை பேரை பார்த்துருக்கோம். எந்த தலைவனுக்காவது எந்த தலைவனுக்காவது அறுபத்தி ரெண்டு வருஷமா அறுபத்தி ரெண்டு வருஷமா லட்சக்கணக்கான மாதிரி கூடுறானே.
எந்த இயக்கம் திரட்டியா போறேன்? எவனா ஏன் ஒரு எந்த கட்சிக்காரன் எந்த கட்சிக்காரன் எவன் கூப்பிட்டு போறானா? லட்சக்கணக்கான பேர் போறான். போறதோட மட்டும் இல்ல, ஆயிரக்கணக்கானவர் மொட்டை வர்றேன், ஆயிரக்கணக்கான நூத்து ஆயிரக்கணக்கான முளைப்பாரி பால்குடம் எவனுக்கு கூடிச்சு? ஒரு ரெண்டு வருஷம் போவாங்க, நாலு வருஷம் போவாங்க, மறந்துடுவாங்க தலைவர்களை. அப்புறம் நினைவஞ்சல் தலைவர்கள் மட்டும் மெழுகுவத்தி பொத்திக்கிட்டு இருப்பாங்க. இங்க நடக்கலையாது, அவன் போய்கிட்டு இருக்கான். இல்ல இதை வேற வேற வந்து ஜாதிய தலைவர்னு சொல்றது மகா தப்பு, முட்டாள்தனம்.